ஃப்ரெண்ட்ஸ், ஜீவா நகர் பக்கத்தில் நம்ம ஒரு பு- புது பார்க் கண்டுபிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு காட்டுறேன். வயசானவங்க, பெரியவங்க நிறையா பேர் வாக்கிங் போவாங்க. சின்ன பசங்க கூட வாக்கிங் போகலாம், உடம்புக்கு நல்லது. பெரியவங்க வாக்கிங் போகிறது மட்டும் இல்லாமல் சின்ன பசங்களுக்கு சர்க்கஸ், ஊஞ்சல் நிறையா இருக்குது. இந்த பார்க்கு காலையில் ஆறு டு ஒம்பது வரைக்கும் திறந்துருப்பாங்க. ஈவினிங் நாலே முக்கால் டு ஆறு மணி வரைக்கும் திறந்துருப்பாங்க. இந்த பார்க்ல பூனை நிறையா இருக்கும். அதை நீங்க பார்க்க மட்டும்தான் செய்யணும், புடுங்கவே கூடாது. இங்க இருக்க சர்க்கஸ்ல சின்ன பசங்க மட்டும்தான் விளையாடணும், பெரியவங்க விளையாடவே கூடாது.
நானும் எங்க அக்காவும் இங்க விளாண்டோம், செம்மையா இருந்துச்சு. நீங்களும் அந்த பார்க்ல ஜாலியா வந்து விளாடுங்க.
இந்த பார்க்கோட லொகேஷன் ஜீவா நகர் ரெண்டாவது தெரு கடைசிக்கும் கோவலன் நகர் கடைசிக்கும் ரெண்டு கடைசிக்கும் நடுவில் இருக்குது. இதோட லொகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், thank you.